சாத்திக்கலை அபி காய் வந்து அடுத்த அலிவன் கால் வரஞ்சு தரையா அடுத்து பாய் ாய் எனக்குன்னா பாய் கொடுத்தான் என்ன ஜேங்கி சொன்னா அடுத்த சார் பாயின் எங்களுடைய ஏழு ஒன்றையும் தேத பூசுரியா சொமா இந்த மீன பூரா రౌండ్ షేప్ మూషతే థర్దన మన నేర్ నేర్కొత్తావు తక్కువ అవలమి పడమను జనవని మే లేర్తాను అలా తంగవేని ఎన్న పడరం జసలా ఈసి కాప్షన్ దే రౌండ్ అన్నది రనియా పౌండాపన క్లర్ చేసినా ASCII దే నమస్కార్ సోరసోబి తుద్నేష్ బాబూ చిత్ర అవి ASCII ని చేరానో వంచి సారానో जोडून नवी गटा रासी दुकुसवंतो स्क्लवर्सी लेप्रा बिसात लोको आ स्किपलन घुमर यावा मी आभी सिगडा तो मुसरस बनतो चपडोंडे एके बमोस टेकी करडियालेमरे स्किपलन नवी चक्कड चिको चक्कडे एके गिरवा तुमका काय संदेर है की मी 7 नंबर बारे तुमे भी कंटिन्यू केला राहो हिंदा काय सिकत जारिया में मैं सिंगत अबो नमस्कार ಸೌರಟ್ರಿಕ್ತಾ ಮತ್ತೆ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಕೆಲಸ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಫ್ರೀ ಹ್ಯಾಂಡ್ಸ್ ಡ್ರಾಯಿಂಗ್ ಸಿಗಡಿ ಅಡುಗೆ ಸ್ಟೆಪ್ ಬೈ ಸ್ಟೆಪ್ ಡ್ರಾಯಿಂಗ್ ಸಿಗಡಿ ತುಂಬ ಚುಕ್ಕ ಪ್ರ್ಯಾಕ್ಟೀಸ್ವರಿಯ ಕೆಲವ ಅಡುಗೆ ಸ್ಟೆಪ್ ಬೈ ಸ್ಟೆಪ್ ಡ್ರಾಯಿಂಗ್ ಸಿಡ ಫಿನಿಶ್ ಕರ್ತವ್ಯ அனிமல்ஸ்ரண்டு ரவுண்ட் தவாரியா நெக்ஸ்ட் ரூவா கல்லா ஒவ்வொரு ரவுண்ட் தவாரியா ஷேப் முதலாம் வந்து கொழம்பைய வச்சுருவேன் ரெண்டாவது மூணாவது ரவுண்ட் அப்படின்னு ரொம்ப கிராஸ் அதாவது நேரம் அனிமல் பிசு ஹெட்டு இல்ல பாடி எல்லாமின் கல்ல அது அதே கோடை ஜாயின் ஹெட்டுக்கு இல்லவின் ஏழை மீனிட்டு வளைச்சு நேரம் செய்யலாம் அப்படியே அனிமல் சமை பிசுகை நெக்ஸ்ட் அப்படிலும் அனிமல்ஸ் தோணும் செய்ய டம்ளர் தரவாறு டம்ளர்ஸ் என்ன செஞ்சேன் அவன் கோண அனிமல்ஸ் வரணும் இல்லையா சேர்த்து அது அப்படினு அமை நெக்ஸ்ட் அப்படின்னு கலாக்கீன்னு செஞ்சு சொல்லியா அதை பாயம் தைல வச்சு இல்லையா பாயம் பார்த்தாவது பாயிண்ட் பாயமே ஏறுறாங்க நெக்ஸ்ட் பாயி தெங்கு பக்கம் இல்லையா தெல பாயி ஏறு தெரியாது தடைகிட்டு தந்த தொடைபோது சித்த காய்கா பாயிசிய செய்த முன்பகுதினாய் தலைப்பின் பகுதி சொல்றான் அத்தாமியும் ஒரு என்ன காய்கப்பு சீனியா காய மச்சு தவிர லேசு கோடை மச்சு நாய் அது தந்த இல்ல எங்காய் சித்தக்காய் லேசு காவி மச்சுரும் கல்லால என்னையா இந்த பாயி எடுத்துறையா அந்த பாயாவின் ஜெயின் ரெண்டாவது ஸ்டெப் இந்த ஒன்னாவது ஸ்டெப் தெரியலையா தெரியாது என்ன அப்படின்னா முதலா பாயிண்ட் தெங்கு சத்த பாயிண்ட் தகவல விஷயம் பகுதியா

எடுத்த கோட் சத்தையா அப்படின்னா நான் சிலே இந்த பாய் முதுதா கோட்டை கைத்தலை நசியா பாய் முருந்தா கோட்டை ஷேப் முடிச்சு அப்படின்னா சரியா இல்ல நான் அத்த படம் காயிட்டு ஸ்டெப் பாரு சீதினா கோல் நெஸ்கேக்கை முதல கி ப் ரவுண்டு ரவுண்டு ஸ்டெப் ஸ்டெப்னா देन अड़तर मिने काय आने देते शेप केना, के ना शेप देन फाइनल अभी आता में काय काय कोड कोड काय किसेर मते फिनिश कर जाए फिनिश के ना इधर पड़ा अभी मु कोड पड़ा तब जेका इधर बोल देता पड़ा तब तो पर जो शेप के ना फिनिश के ना आज अलग पड़ा मावी ना आ क्या तेरे नसीस से तेरे कर्ट शेप करने जरिये सिलवा ये ग क्या दावी नहीं किताब तो वही है मेरे अगर वर्गीय भीम पढ़ा कई फिश किस है तो डार्क वर्गीय तो कोड कोड काय है आपको समझते हैं फिनिशिंग तुम्हें पेपर हो तो फिर डार्क वर्गीय अभी फिश कितना போர்டு வரைஞ்ச படத்துமே சில்றான சங்கமா ஸ்டெப் பை ஸ்டெப் தான் சுக்க நீக்கா வரைஞ்சிடுவோம் தேவையான தேவை நாத்த கூட ரசிக்க நசுத்தினோம் சேர்த்த படம் காய்க்கு பாய் இதில் விட்டு காய்க்கு சேர்க்க விடுவோம் அந்த கலர் படம் அங்கே இந்த கடுவே இதுல கலர் கூட ப்ராக்டிஸ் சீ தூமி பிராக்டிஸ் கிண்டுவோம் கிளாஸும் அமைய சேங்காவோம் அந்த மாதிரி பேப்பரும் சுலா படமும் கிராஞ்சு கூட ஃபினிஷ் கருத்தமே அமியா கிர மூணு கலர் கெரையா கோன் படம் மூணு கலர் கரைய்ட் பையான் லைட் டு மீடியம் டார்க் கோன் கலர் கலர்வா லைட் டு மீடியம் டார்க் கட்டாம் மூணு கலர் அப்டி இல்ல மூணு கலர் ஒன்ட் ஒன் லேயர் லேயர் ஆழ்த்தி கொர்த்தவையில தேவையே இல்ல பாய் மூணு கலர் कलर वाला कलर वाला हंचे में थी तवार में जो ही चें मैं फिर नहीं रहे अस्की ना भी इन द प्रोग्राम सिरानो चकोले भी साथ सिक्योरिटी जाता है सिक्योरिटी ना भी चकोर पैडिस करानो प्रैक्टिस मस्टो तलक क्लेर रिस कुल्ला हुए का ही नॉट ओनली ड्राइंग कुल्ला हुए का ही प्रैक्टिस रिस और हाथ जोंचा तुम सही तल

அவரால் கிரிஸ்கட்ட முடியும் அது செத்த பிள்ளை வேண் மல்டி டேலண்டன் சார் நல்ல பிள்ளை சரி சொக்க டேலண்ட்ஸ்ங்காடி உஜராக பிள்ளை அதுக்கப்புறம் அவி வசூ விஷயம் வசூ ஏதோ நம்பி அவி சிக்கல் வாயி கொள்ள கலம்பான சிக்கல் வாயி அப்படி எல்லாம் ரசி ஜுக்கு சந்தோஷம் அவி எல்லாம் சிக்கல் அவி ஜுக்கு சந்தோஷம் வரசி இல்லை மாதிரி அவி ஜுக்கு எப்படி சொல்லணும் செய்யணும் ஏறி ஹிந்த நிகழ்ச்சி திரு பிரேவ் தினேஷ் பாபு